தூக்கிட்டு வந்துட்டா.
ஆ, மீன் பிடிக்குதானா?
ஆமா.
ஆ.
தூக்கிட்டு வாடா, அதான் ஒரு 10 கிலோ முடிஞ்சிங்க.
வேற வழி கொடுத்துட்டு அதான் துண்டை கட்டிட்டு அப்படியே மூட்டையாக கட்டி செமக்க ஆரம்பிச்சிட்டோம். விவசாயிகள்கிட்ட நேரடியாக வாங்கில அவங்க கேட்குறத கொடுக்கலாம், தப்பில்லை. அண்ணாச்சி தேங்காய் பறிக்க கூப்பிட்டு வந்திருக்கோம். இப்போ தேங்காய் பறித்து நம்ம தோட்டத்தில் இருக்க மரத்தில் தான் நிறைய காற்றுல விழுந்துக்கிட்டே இருக்குன்னு சொல்லிகிட்டே இருந்தோம். இன்றைக்கி பறிச்சிருவோன்னு கையோட கூப்பிட்டு வந்துட்டேன். உங்கள் பேர் சொல்லுங்க. என்ன? ஆ ஆ அண்ணாச்சி கொஞ்சம் கூச்சப்படுதாப்புல, வேறு ஒன்றும் இல்லை. மயிலபுரம் தானே? மயிலபுரம் கணேசன் அவர்கள் பனை ஏறுதல கிட்டத்தட்ட ஒரு எத்தனை வருஷம் அனுபவம்?
அது ஒரு 30 வருஷம் இருக்கும்.
30 வருஷம் அனுபவம் உள்ள திறமைசாலியான மனிதர்.
இப்போ நல்லா காய்ப்பு கடுமையாக காய்ச்சி தானே கொஞ்ச நாள்.
இப்போ உரம் வைக்கணும். போன வருஷம் உரம் வைக்காமல் விட்டுட்டேன். உரம் வைக்காத தான் காய்ப்பு கம்மியாயிட்டு.
அப்புறம் அவன் இல்லாம வரமாட்டான்.
ம்.
அவன் வேலைக்கு போனோம்னா அதுதான் செட் ஆகுமா?
ஆமாம்.
அப்படின்னு நினைச்சிட்டு அதனால அன்னைக்கு பேச சேர்க்க ஞாத்தி வலைய தூக்கிட்டு வந்தவன்.
ஆ.
நேத்து போன் போட்டேன்.
யாரு?
பையன்.
ஆ, சரி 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 சரி.
வலைய தூக்கிட்டு வந்துட்டான்.
ஆ, மீன் பிடிக்குதானா?
ஆமா.
ஆ.
தூக்கிட்டு வாடா, அதான் ஒரு 10 கிலோ முடிஞ்சுங்க, ஒரு 1000 ரூபாய்க்கு தூக்கி.
ஆ.
வேற இல்லையா? சரி. அதில் கம்மியாக தான். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 3 பனை. அது ஒரு மரத்தில் உள்ளது, இந்த மரத்தில் உள்ள காயும் அந்த மரத்தில் உள்ள காயும் இங்கே வச்சுருக்கோம். இது எல்லாம் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா மொத்தமாக அப்படியே இந்த மாதிரியே காஞ்ச தேங்காய் ஃபுல்லாக காற்றுல கீழே விழ ஆரம்பிச்சிரும். நம்ம இதை பிறகு தான் அடிக்கடி வந்துக்கிட்டு இருக்கோம். நம்ம வர முடியாத சூழ்நிலையில் வேறு யாராவது எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அதான் இன்றைக்கி கரெக்டாக நம்ம இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா பயங்கர அர்ஜென்ட்டு தான், ஒரு இடத்துக்கு கிளம்பணும். சரி, நம்ம வேலையை விட்டுட்டும் போக முடியாதுன்னு நின்று பறிக்க சொல்லிக்கிட்டு இருக்கோம். இதை முடிச்சுட்டு தான் நம்ம அது இதை விட முக்கியமான வேலை தான் இது, அதை விட முக்கியமான வேலை தான் இந்த மாதிரியாக இருக்குது. முடிச்சுட்டு கிளம்புவோம். ஏறுதாப்புல என்னங்கிறதெல்லாம் ஐயப்பன் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் இருந்தார், நல்ல மனுஷன். இந்த ஒரு பட்டம் இந்த ரெண்டு தானே அடக்கு, அவ்வளோதானே? வண்டியை கூப்பிட்டு பார்த்து பிறகு அதை எடுத்துகிட்டு போறியா? இல்லை சமந்து வச்சுட்டு போட்டுமா? சாக்கு போயிட்டு வா.
கேட்டுக்கிட்டு தான், கேட்டு ஒரு டீ ஏதாவது வாங்கிட்டு வரேன். சாக்கு எடுத்துட்டு ஐயப்போ சாப்பிட்டாரா என்னன்னு தெரியல. அண்ணாச்சி சாப்பிட்டேல? அப்படியே 4 இட்லி, 2 பூரி, டீ வாங்கிட்டுமா?
நீ வந்து வாங்கிட்டு வாங்க.
சம்சா, பிஸ்கட்டு.
ஒன்றும் வேண்டாம்.
சரி.
அதான் இருக்கு.
ம். அதுக்கு சம்பளம் எவ்வளோ? ஒரு மரம் ஏறதுக்கு எவ்வளோ சம்பளம்?
40 ரூபா. 40 ரூபா.
40 ரூபா. 40 ரூபா பாருங்கள் எவ்வளோ. 40 அடி ஹைட்டு, 30 அடி ஹைட்டு பனைக்கு ஏறிக்கிட்டு இருக்காப்புல. சாதாரண வேலை இல்லை. விவசாயத்தில் இதுவும் ஒரு முக்கியமான வேலை தான். ஆனால் இது கொஞ்சம் உயிரை பணைய வச்சு ஏறுற வேலை. 40 ரூபானா கொஞ்சம் கஷ்டம்தான்னா அண்ணாச்சி. 10 பனை ஏறினா 400 ரூபா தான் கிடைக்கும். அந்த பனை மாத்திரமே எப்படியும் ஒரு 30 அடி ஹைட்டாக இருக்கும்.
30 அடி இருக்கும்.
30 அடி ஹைட்னா பார்த்துக்கிடுங்க. அப்படியே மூட்டையாக கட்டி செமக்க ஆரம்பிச்சிட்டோம். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், தலையை அழுத்தும். இதில் வேறு நம்ம துண்டு இல்லாமல் வேறு செமக்கும். ஃபுல்லாக தேங்காய் தான். எப்படியோ கொஞ்சம் கொஞ்சமாக செமந்து நம்ம வேலைகளை பார்த்தா தான் ஏதாவது கொஞ்சம் மிச்சப்படுத்தலாம். நம்மளால் பறிக்க முடியாது, அதனால் ஆளை வர சொல்லிட்டோம். செமக்க தான் நம்ம செமந்துருவோமே செமந்துக்கிட்டு இருக்கேன். துண்டு இல்லாமல் செமக்கிறது கொஞ்சம் தலை வலிக்கத்தான் செய்யுது. தூரமும் கொஞ்சம் இல்லை, ஒரு 600 அடி 700 அடி பக்கம் வரும் அடி கணக்கு. அதாவது நம்ம இந்த தண்ணி பாய்க்க பச்சை ரோல் ஓசு விரிப்போம் பார்த்தீங்களா, அதை மாதிரி ஒரு 4 மடங்கு இருக்கலாம். 4 மடங்கு நம்ம விரிச்சிருக்கோம். அங்கேருந்து பக்கத்தில் ஒரு சின்ன கிணறு இருக்குது, அங்கேருந்து தண்ணி பாய்க்க அவ்வளோ தூரம் வந்துக்கிட்டு இருக்கோம். இங்கே எதுவுமே ஈஸியாக கிடைக்காது. இவ்வளோ கஷ்டத்தின் மத்தியில் தான் இந்த விவசாய பொருட்கள் எல்லாமே கடைகளுக்கு எல்லா பக்கமும் வந்து சேருது. அதனால் கடையில் குறைச்சி குறைச்சி கேட்காதீங்க. சொல்லுறதை வியாபாரிகள்கிட்ட வாங்கினா நீங்கள் ஓரளவு பேரம் பேசலாம். விவசாயிகள்கிட்ட நேரடி வாங்கல அவங்க கேட்குறத கொடுக்கலாம், தப்பில்லை. இன்னும் 2-3 சாக்குக்கு மேலேயே இருக்குது. ஆனாலும் ஒரு இடத்துக்கு கிளம்பணும் அவசரமாக. பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் நம்ம கொண்டு வந்த அதே சாக்கு தான். அது கொஞ்சம் காஞ்ச காய், வெயிட்டு கம்மியாக இருக்கும். இது கொஞ்சம் பச்சை காய், 70 கிலோ கிட்டே இருக்கும். சாக்கு 80 கிலோ சாக்கு தான். பார்த்தீங்கன்னாலே தெரியும். ஒரு 6 நடை சமக்கம், 6வது நடை இது. இன்னும் 2-3 சாக்கு சேரும். கொஞ்சம் இல்லை, ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி ரொம்ப தூரத்தில் இருந்தால் வந்துக்கிட்டு இருக்கோம். இது சாக்கு கொஞ்சம் பற்றாக்குறை ஆகிட்டு, அதனால் இதை தட்டிட்டு வந்திருக்கோம். 4 இது 1 5. மற்ற நாளும் 50 கிலோ சாக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. இது ஸ்டார்டிங்கில் மொத மூட தூக்கிட்டு வரவும் கொஞ்சம் நல்லா காஞ்ச நெத்தாக இருந்தனால ஈஸியாக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் கொஞ்சம் பச்சை காய வச்சிட்டோம். அது சரியான மூடை. காயுமே 60 காய் பக்கம் இருக்கும். ஒரு காய் 1.5 கிலோ, 10 80 கிலோ கிட்ட வந்துடும். பயங்கர வெயிட்டு. வேறு வழி கொடுத்துட்டு அதான் துண்டை கட்டிட்டு, இது கொஞ்சம் அப்பா துண்டை வாங்கி கட்டிட்டு நம்ம சாரத்தை கலத்தி அப்படியே கட்டிட்டோம். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம்.